கிருஷ்ணகிரி நகர அதிமுக சார்பில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். தமிழகத்தில் நிலவி வரும் கடுமையான வெயிலினால் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்த அவல நிலையை போக்கிடும் வகையில் தமிழகம் முழுவதும் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் நகர அதிமுக செயலாளர் கேசவன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. முனுசாமி தண்ணீர் பந்தலை தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, நீர்மோர், வெள்ளரிக்காய், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். அப்போது மாவட்ட அவைத்தலைவர் காத்தவராயன், மாவட்ட கவுன்சிலர் ஜெயா ஆஜி, சிறுபான்மையினர் நலப்பிரிவு மக்பூல், மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ் வேலன், நகர துணை செயலாளர் சிவகுரு, எம்ஜிஆர் இளைஞரணி நகர செயலாளர் சரவணன், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் பெருமாள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.